இன்னைக்கு காலை வேளையில் மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்தில் ஒன்றாவது அதிகாரத்தில் நாற்பதாவது வசனத்தில் ஒரு மிகப்பெரிய விசுவாசத்தை குறித்து அந்த இடத்துல அழகாய் சொல்லுகிறது. ஒரு மிகப்பெரிய விசுவாசம், உண்மையாக சொல்லணுமே அது மிகப்பெரிய ஆச்சரியமானது. நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும், உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான். அந்த வார்த்தை அழகாய் சொல்லுகிறது, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும், உம்மால் ஆகும். அந்த வார்த்தையும் இன்க்ளூட் பண்ணிக்கிட்டாரு. உமக்கு சித்தமானா, அதாவது உமக்கு சித்தமானா என்னை சுத்தமாக்குங்கப்பா, என்னை நல்லா ஆக்குங்க, ஆனால் உங்களால் ஆகும், உங்களால் அது நடக்கும் அப்படின்ற ஒரு காரியம். இந்த அற்புதம் மிகப்பெரிய ஆச்சரியமான அற்புதம். மார்க்கு இதை அழகாக எழுதுகிறார். முதலாவது அதிகாரத்திலே அழகாக எழுதுகிறார். ஒரு குஷ்டரோகி அவரிடத்துல வந்து முழங்கால் படிட்டு அவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து, அப்பா என்னை என்னிடத்துல ஒரு வியாதி இருக்குது, மிகப்பெரிய வியாதி இருக்குது, இந்த வியாதியை குணமாக்குங்க, இந்த உலகத்தில் யாராலையுமே குணமாக்க முடியல, என்னை குணமாக்குங்க, ஆனால் உங்களால் ஆகும், உமக்கு சித்தமாக இருந்தால் என்னை குணமாக்குங்க. இந்த விசுவாசம் மிகப்பெரிய விசுவாசம். இது எப்படிப்பட்டதுன்னா, இவன் ஊருக்கு, இந்த குஷ்டரோகி ஊருக்குள்ளே வராருன்னு தெரிஞ்சாலே எல்லாருமே கல்லெறிஞ்சு கொன்றுவாங்க, இவரை கண்டிப்பாக மரணத்துக்கு ஏதுவான தண்டனை இருக்கும்னு அந்த குஷ்டரோகிக்கு தெரியும். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்பதற்காக எவ்வளோ பெரிய தடையாக இருந்தாலும் சரி, அது மரணமாக இருந்தாலும் சரி, அவனுடைய அவருடைய விசுவாசத்தை யோசித்து பாருங்க. மரணமாக இருந்தாலும் சரி, மரணமே வந்தாலும் சரி, என்னுடைய விசுவாசத்தை விட்டு நான் ஒரு நாள் என்ன பண்ண மாட்டேன், விலகவே மாட்டேன். என் விசுவாசத்தை விட்டு நான் விலகவே மாட்டேன். நான் கண்டிப்பாக இயேசுவின் இடத்துல வந்தால் எனக்கு அற்புதம் நடக்கும் அப்படின்ற ஒரு முழு விசுவாசத்தோடு அந்த குஷ்டரோகி வராரு. அதுக்கு கீழே ஆண்டவர் சொல்கிறாங்க, முழங்கால் படியிட்டு உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று வேண்டிக் கொண்டான். நாற்பத்தி ஓராவது வசனத்தில் சொல்கிறாரு, இயேசு சொல்கிறாங்க, இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார், சுத்தமாகு என்றார். இப்போ இதில் இதுக்கு இந்த வசனத்தில் நாற்பதாவது வசனத்தில் ரெண்டு வார்த்தைகளை ஆண்டவர் அது அழகாய் ஆண்டவர் அந்த இடத்துல செய்கிறாங்க. அவர் அவர் செய்த ஒரு மிகப்பெரிய காரியம் என்னென்னா, மனதுருகி கையை நீட்டி. அவனுடைய வாழ்க்கையில் அவன் ஆசைப்பட்டது ஒன்றே ஒன்று, இயேசு அவனை தொடணும், இயேசு அவன் மேலே மனதுருகணும், இயேசு அவருக்கு நெருக்கமாக வரணும்னு அவர்லாம் அதெல்லாம் யோசிக்கல. அவர் யோசித்தது ஒன்றே ஒன்று, என்னை சொஸ்தமாக்குங்கப்பா, என்னை நல்லா ஆக்குங்க, என் சரீரத்துக்கு வியாதி மாறணும், அதுக்காக மட்டும்தான் வந்தார். ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் இன்க்ளூடாக ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க, இன்க்ளூடான ஒரு காரியத்தை சொல்கிறாங்க, செய்கிறாங்க. என்ன காரியம்னா, அவன் மேல் மனதுருகி அவனை தொட்டு.
அவன் மனதுருக சொல்லலை, ஏ குஷ்டரோகி தொட சொல்லலை, ஒன்றுமே சொல்லலை, என்னை சொஸ்தமாக்குங்கன்னு மட்டும்தான் சொன்னாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில் விசுவாசம் அப்படின்ற ஒரு வார்த்தை, விசுவாசம் அப்படின்ற ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில் இருக்கும்போது அப்படி எப்படி எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா, அவர் எனக்கு இதை செஞ்சே ஆகணும், இது என்னை என் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடந்தே ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த ஒரு காரியம் மட்டும் இல்லை, அதுக்கு கூட சில காரியங்களையும் ஆண்டவர் சேர்த்து என்ன பண்ணுவாங்க, மனதுருகி அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு சொஸ்தமாகு என்றார். அதுக்கு கீழே நாற்பத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுது, அப்படியே அவர் சொல்லிய உடனே குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிற்று, அவன் சுஸ்தமானான். அப்பொழுது அவர் அவனை நோக்கி, இதுக்கு கீழே இருக்கிற வார்த்தைகள்லாம் ஆண்டவர் வந்து நீ வந்து ஆசாரியன் இடத்துல போய் சொல்லு, நியாயப்பிரமாணத்துக்கு ஏதுவான காரியங்களை என்ன பண்ணு செய்ய, நீ நியாயப்பிரமாணத்துக்கு புறமான காரியமாக நீ உள்ளே வந்துட்ட, இருந்தாலும் இதுக்கப்புறம் செய்கிற காரியத்தை வேதத்துக்கு காரியமாய் நியாயப்பிரமாணத்துக்கு ஏற்ற காரியமாய் செய்ய அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த சம்பவத்தில் நான் புரிந்து கொண்ட ஒரே ஒரு விஷயம், நான் தெரிந்து கொண்ட ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு இந்த காலை வேளையில் நான் அழகாக சொல்கிறேன். எப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் விசுவாசம் என்பது ஒன்று உண்டு, நம்பிக்கை என்பது ஒன்று உண்டு. அந்த நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா, அது எப் அது தோற்றதாக இருக்கட்டும், என்ன மரணத்துக்கு ஏதுவான ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, இயேசுவின் இடத்தில் வரும்போது அந்த நம்பிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். அந்த விசுவாசம் கண்டிப்பாக என்ன பண்ணும்னா நிறைவேறும். அது எப்படிப்பட்டதாக விசுவாசமாக இருந்தாலும், அது எப்படிப்பட்ட காரியமாக இருக்கட்டும், அது தோற்ற காரியமாக இருக்கட்டும், அது ஒன்றுத்துக்குமே பிரயோஜனமற்ற காரியமாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் யாராலையுமே நடக்காது முடியாதுன்னு சொல்கிற ஒரு காரியமாக இருக்கட்டும், இயேசு அண்டையில் வரும்போது அந்த காரியம் நம்ம இயேசுவை முழுவதுமாய் நம்பும்போது, இயேசுவை முழுவதுமாக நம்பும்போது அது எப்படிப்பட்ட காரியமாக இருக்கட்டும், நான் சொல்கிற வார்த்தை புரியும்னு நினைக்கிறேன். அது எப்படிப்பட்ட தோற்ற காரியமாக இருக்கட்டும், இல்லை அது மனுஷரால் நடக்க முடியாத காரியமாக இருக்கட்டும், அது வியாதியாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், நெருக்கமாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவர் இடத்துல வரும்போது, இயேசுவின் இடத்துல வரும்போது, இயேசு சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, அவர் தொட்டு சுகப்படுத்துகிற தேவன், அதை தொட்டு நன்மையான காரியத்தை நடத்துகிற தகப்பன், அவர் அற்புதத்தை செய்கிற தகப்பன். நீங்கள் இந்த காலை வேளையில் இந்த சத்தத்தை யார் கேட்டாலும் சரி, இந்த சத்தம் உங்கள் மத்தியிலே அற்புதமாய் வெளிப்படும். எப்படிப்பட்ட காரியமானா, நீங்கள் எதை நினைத்து இயேசுவின் இடத்துல வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பெரிய பிரச்சனை, எப்படிப்பட்ட நெருக்கடியில் நீங்கள் இயேசுவின் இடத்துல வந்தாலும் சரி, இந்த காலை வேளையில் கர்த்தர் அந்த நெருக்கங்களையும் அந்த சூழ்நிலையில் எல்லாவற்றையும் மாற்றி ஆண்டவர் அற்புதமாய் அதிசயமாய் உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். இதில் எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகு அப்படின்னு ஆண்டவர் அழகாய் சொல்கிறாங்க. இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் இந்த காலை வேளையில கர்த்தர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் வந்திருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த இந்த செய்தியை கேட்டவர்களாக இருந்தாலும் சரி, இந்த குஷ்டரோகிக்கு ஆண்டவர் சொன்னபடியே கர்த்தருக்கு சித்தம் உண்டு, அவர் உங்களை சுத்தமாக்க போகிறாங்க. கர்த்தர் நம்முடைய எல்லா பிரச்சனைகள், எல்லா நெருக்கங்கள், எல்லா சூழ்நிலைகள், வியாதியாக இருக்கட்டும், பண தேவைகளாக இருக்கட்டும், இல்லை பொருளாதார தேவைகளாக இருக்கட்டும், நீங்கள் இருக்கிற இடங்கள்ல ஆண்டவரே அப்படின்னு சொல்லும்போது, இயேசுவேன்னு சொல்லும்போது, இயேசு எல்லா காரியங்களையும் ஜெயமாய் நம்மளை நடத்துகிற நல்ல தகப்பனாக இருக்கிறாங்க. அப்படி கண்களை மூடுவோம்.